தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி புரிதல் இல்லாமல் பொதுவெளியிலே இணையத்திலே சண்டையிடுகின்ற இளைஞர்கள் அனைவரும் இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற கருத்தை தான் அன்னை மூர்த்தி அண்ணன் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த வார்த்தை வேணா கொஞ்சம் கடுமையா இருக்குமே தவிர, ஏன் அந்த அளவுக்கு சொன்னாதான் அதை போய் பார்ப்பான். ஏன்னா தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பற்றி அவருடைய படத்தை போய் பார்க்க மாட்டான், அவரை பத்தி தெரிஞ்சுக்க மாட்டான். ஐயா அவர்களுடைய வரலாறு, அவருடைய பொது சமூக பங்களிப்பு, அவருடைய இடதுசாரி சிந்தனையுடைய நோக்கம், ஐஎன்ஏவிற்கு ஆட்களை அனுப்ப வேண்டும், அடித்துத்தான் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்கின்ற அந்த வழி, அந்த உணர்வு, அந்த உத்வேகம் இருக்கு இல்லையா, இதை இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சமூக மக்களையும் அவர் புறக்கணிக்கல, அனைத்து சமூக மக்களும் ஆதரவான் இருக்கார். இன்னும் குறிப்பா சொல்ல போனா தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பின்புலமாக அனைத்து சமூக மக்களும் நின்றிருக்கிறார்கள். ஃபார்வர்ட் பிளாக் என்கின்ற ஒரு பேர் இயக்கத்தில் பல்வேறு தரப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இங்கே மறவர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் எதிர்நிலையில் இருப்பது போல இங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த கட்சியிலையும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து வந்துட்டு பண்ணல. ஜாதிய கட்சி, எந்த கட்சி ஜாதிய கட்சியா இன்றைக்கு ஃபார்வர்ட் பிளாக் சித்தரிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் இந்திய விடுதலை. அப்படி தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் அவர்களை பற்றிய முழு வரலாறையும் நான் குறிப்பா சொல்றேன். அனைத்து இளைஞர்களுக்கும், அனைத்து சமூக இளைஞர்களுக்கும் இருகரம் கூப்பி கேட்கிறேன். தேவரை பற்றி புரிந்தவர்கள் இந்த படத்தை பார்க்கறது எனக்கு அவசியம் இல்லை. ஆனா தேவரை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ள இளைஞர்களும், அல்லது யார் இந்த தேவர் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இளைஞர்களும், ஒரு தேடலோடு இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கட்டுரையாளர்கள் அல்லது வாசிப்பு செய்யக்கூடியவர்கள் என அனைத்து தரப்பும், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பதினெண் வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தயவு செஞ்சு இந்த படத்தை போய் பாருங்க. அப்பதான் ஒரு தலைவர் எப்படி அரசியலிலே அணுகி இருக்கிறார், அவர்களுக்கு விரிக்கப்பட்ட சூழ்ச்சி வலை என்ன, அந்த சூழ்ச்சி வலையை எவ்வாறு அறுத்தறிந்திருக்கிறார், அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தெரியும். ஏனென்று கேட்டீர்களானால் பள்ளிகளில் கூட பெருசா அந்த ஜாதிய பாகுபாடு வேறுபாடுகள் இருக்காது. அந்த பத்து பன்னெண்டு முடிச்சு கல்லூரி நெருங்குகின்ற வேலையில தான் வந்து இந்த ஜாதிய எண்ணங்களையும் ஜாதிய குரோதங்களையும், இவர்கள் வேறு அவர்கள் வேறு, அவர்களோடு சண்டையிட வேண்டும் இவர்களோடு சண்டையிட வேண்டும் என்று சொல்லி அந்த இளம் ரத்தத்தை சூடாக்கி அந்த ரத்தத்தை வீதியிலே பாய்ச்சி அதிலே குளிர்காய்ந்து ஆட்சியாளர்களாக அமர்வதற்கு எல்லோரும் முயற்சிப்பார்கள். அந்த சூழ்ச்சியை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அனைத்து தரப்பு இளைஞர்களும் அனைத்து தரப்பு பொதுமக்களும் குடும்பம் குடும்பமாக சென்று இந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை பாருங்கள் பாருங்கள் என்று இருகரம் கூப்பி உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.